எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் October twenty six twenty seven இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs, அதாவது லாஸ்ட் டே current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Twenty fifth October current affairs revision. First question, Montha புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஆன்சர் தாய்லாந்து. ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் எண்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. ரோஸ்கர் மேளா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. எந்த மாநிலத்தின் சுகாதாரத்துறை மேம்பாட்டு பணிகளுக்கு உலக வங்கி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் கேரளா. இன்னுயிர் காப்போம் திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி வரை. மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer October twenty four. Booker பரிசு அறக்கட்டளை சார்பில் எத்தனை வயது குழந்தைகளுக்கான சிறந்த புனைகதைகள் பிரிவில் புக்கர் பரிசு வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் எட்டு முதல் பனிரெண்டு வயது. ஜூனியர் உலக கோப்பை ஹாக்கி போட்டியிலிருந்து எந்த அணி விலகியது? ஆன்சர் பாகிஸ்தான். பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் தங்கப்பதக்கம். பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில கபடியில தங்கப்பதக்கம். மோடிஸ் மிஷன் என்ற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் பெர்ஜிஸ் தேசாய். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான current affairs twenty six and twenty seventh October current affairs. First question பாருங்க, சமிட்ஸ் டாபிக்ல பார்க்குறோம். ஆசியான் நாடுகள் கூட்டமைப்பின் நாற்பத்தி ஏழாவது மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer Malaysia. So இந்த வருஷம் ஆசியான் கூட்டமைப்புக்கு மலேசியா தான் தலைமை பொறுப்பேற்றிருக்கு. ஸோ அதன்படி மலேசியா தான் ஹோஸ்ட் பண்ணுது இந்த வருஷம் மாநாடு. ஸோ மலேசியால எங்கே நடக்குது அப்படின்னா கோலாலம்பூர்ல தான் நடக்குது, கோலாலம்பூர்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஆசியான்ல பத்து நாடுகள் உறுப்பு நாடுகளா இருக்குன்னு ஏற்கனவே பார்த்திருப்போம். ஆசியான் அப்படின்னா Association for South East Asian Nations, அதை தான் வந்து நம்ம ஷார்ட்டா ஆசியான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்போ நாற்பத்தி ஏழாவது ஆசியான் மாநாடு மலேசியால வந்து நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆசியான் இந்தியா மாநாடும் நடைபெற்றிருக்கு. அதுல காணொலி வாயிலாக பிரதமர் மோடி பங்கேற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஆசியான் மாநாடை பார்த்துட்டு அடுத்து ஆசியான் இந்தியா மாநாடை பத்தி பார்க்கலாம். ஏற்கனவே அதை பத்தி பார்த்திருப்போம். ஸோ ஆசியான் நாடுகளுடைய மாநாடு நாற்பத்தி ஏழாவது மாநாடு கோலாலம்பூர்ல நடைபெற்றிருக்கு. ஆசியான் அப்படின்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடைய கூட்டமைப்பு, Association of South East Asian Nations. Next இதுல பத்து நாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அது என்னென்ன நாடுகள் அப்படின்னா இந்தோனேஷியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ், அப்புறம் Singapore, Thailand, Brunei, Myanmar, Cambodia, Laos மற்றும் வியட்நாம். பத்து நாடுகள் மொத்தமா உறுப்பு நாடுகள் இருக்கு.
ஆசியான்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆகஸ்ட் எட்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. போன வருஷம் ஆசியான் கூட்டமைப்புக்கு லாவோஸ் நாடு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கும். இந்த வருஷம் மலேசியா தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கு. ஸோ அதன்படி ரெண்டாவது மாநாடு ஏற்கனவே மே மே மந்த் ஆசியான் மாநாட்டுடைய நாற்பத்தி ஆறாவது பதிப்பு நடந்துருச்சு. இப்போ நாற்பத்தி ஏழாவது பதிப்பு மலேசியால நடைபெறுது. அடுத்து பிலிப்பைன்ஸ்ல அடுத்த வருஷம் நடக்கும் நாற்பத்தி எட்டாவதும் நாற்பத்தி ஒன்பதாவது ஆசியான் மாநாடும். அடுத்து இதுல ஒத்துழைக்கும் நாடுகளாக நம்ம இந்தியா இருக்கு, அமெரிக்கா இருக்கு, Russia, China, Japan, Australia, Canada, New Zealand, தென் கொரியா, ஐரோப்பிய ஒன்றியம், அப்புறம் பிரிட்டன், இதெல்லாமே வந்து ஒத்துழைக்கும் நாடுகளாக ஆசியான் கூட்டமைப்புல இருக்கு. சரி, இப்போ ஆசியான் மாநாடு பத்தி பார்த்தோம். நெக்ஸ்ட் ஆசியான் இந்தியா மாநாடு அப்படிங்கிறது இப்போ இருபத்தி ரெண்டாவது பதிப்புங்கிறது மலேசியால நடைபெற்றது. அதுல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி வாயிலாக பங்கேற்றிருக்காங்க. அடுத்து ஆசியான் கூட்டமைப்பு அப்படிங்கிறது கிழக்கு நோக்கிய கொள்கை, நம்ம இந்தியா பின்பற்றக்கூடிய கிழக்கு நோக்கிய கொள்கையில ஒரு முக்கியமான ஒரு கூட்டமைப்பா ஆசியான் இருக்கு. நம்ம பல்வேறு வெளியுறவு கொள்கைகளை பின்பற்றோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை, கிழக்கு நோக்கிய கொள்கை, மகாசாகர் கொள்கை, இதெல்லாமே வந்து இந்தியாவை பின்பற்றக்கூடிய வெளியுறவு கொள்கை. அதுல கிழக்கு நோக்கிய கொள்கையில ஆசியான் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமைப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நெக்ஸ்ட் இயர் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆசியான் மற்றும் இந்தியா கடல்சார் ஒத்துழைப்பு மேம்பாட்டுக்கான ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து டார்கெட், நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள வளர்ந்த ஒரு பாரதமா மாறணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்கோம். அதே மாதிரி ஆசியான் கூட்டமைப்பு பார்த்தீங்கன்னா ஆசியான் சமூக கண்ணோட்டம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வச்சிருக்காங்க. அடுத்து ஆசியானுடன் இந்தியாவோட கூட்டாண்மை எப்போ, இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் வந்து ஆசியா கூட இந்தியாவோட ரிலேஷன்ஷிப் எப்போ ஸ்டார்ட் ஆனிச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்பும் வியூக அந்தஸ்து பெறப்பட்டது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வியூக அந்தஸ்து கொடுத்து தரம் உயர்த்திருக்காங்க, வி வியூக அந்தஸ்துக்கு தரம் உயர்த்திருக்காங்க. அடுத்து ரீசன் நியூஸ், இப்போ பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாடு பிரேசில்ல ரியோ டி ஜெனிரோல நடைபெற்றது. ஜி டுவெண்ட்டி மாநாடு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் நடக்க போகுது, இருபதாவது எடிஷன். அடுத்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனுடைய இருபத்தி ஐந்தாவது மாநாடு சீனால தியான்ஷின் நகரத்துல ரீசெண்டா நடைபெற்றது. குவாட் மாநாடு இந்த வருஷம் இந்தியாவில ஏழாவது மாநாடு நடைபெற இருக்கு, ஏழாவது பதிப்பு. அடுத்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், நூத்தி ஏழு நாட்கள் என்னும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் கமலா ஹாரிஸ். அமெரிக்காவுடைய முன்னாள் துணை அதிபர் தான் இந்த கமலா ஹாரிஸ். இவங்க நம்ம தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவங்க, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க கமலா ஹாரிஸ். இவங்க தான் அந்த நாட்டுடைய முதல் பெண் துணை அதிபரும் கூட. இப்போ இந்த கமலா ஹாரிஸ் பார்த்தீங்கன்னா நூத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிற தலைப்புல ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதாவது இவங்க அமெரிக்கால வந்து பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நின்றுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஜேர்னி பத்தி தான் இந்த புத்தகத்துல இவங்க எழுதியிருப்பதாக சொல்லியிருக்காங்க.
ஸோ அமெரிக்கால இப்போ ஒரு பெண் வந்து அதிபராக பொறுப்பேற்க கிடையாது. ஸோ ஃபியூச்சர்ல பொறுப்பேற்பாங்க அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஏன்னா இவங்க வந்து ஒரு இப்போ ரீசெண்டாக அதிபர் தேர்தலில் நின்றுருப்பாங்க கமலா ஹாரிஸ். இவங்க வின் பண்ணியிருந்தா இவங்க தான் வந்து அமெரிக்காவுடைய முதல் பெண் அதிபர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருப்பாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தான் வந்து வெற்றி பெற்று நாற்பத்தி ஏழாவது அதிபராக அமெரிக்கால இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இந்த நிலையில அந்த அதிபர் தேர்தலில் பங்கேற்றதோட அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் வகையில இந்த நூத்தி ஏழு நாட்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன் டேஸ் அப்படிங்கிற தலைப்புல கமலா ஹாரிஸ் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதை இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் கமலா ஹாரிஸ், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவங்க. இவங்க தான் அமெரிக்காவுடைய முதல் பெண் துணை அதிபராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி வரைக்கும் இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் இவங்க போட்டி போட்டிருப்பாங்க போட்டிட்டு இருப்பாங்க. அதே டைம்ல குடியரசு கட்சி சார்பில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து போட்டிட்டு இருப்பாரு. அவர் தான் வின் பண்ணி நாற்பத்தி ஏழாவது அதிபராக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இந்த நூத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிற புத்தகத்துல வந்து அதிபர் தேர்தல் பிரச்சாரத்துல இவங்களுடைய நினைவுகளை அதுல எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. Recent news, the Satanic Verse அப்படிங்கிற நாவல சல்மான் ருஷ்டி வந்து எழுதியிருக்காரு. வை தி கான்ஸ்டிடியூஷன் மேட்டர்ஸ் அப்படிங்கிற புத்தகத்தை உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் வந்து எழுதியிருக்காரு. வள்ளுவர் மறை வைரமுத்து அப்படிங்கிற நூலை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வரலாறு கூறும் தமிழ்நாட்டு காசுகள் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து தங்கம் தென்னரசு, அமைச்சர் தங்கம் தென்னரசும் தொல்லியல் அறிஞர் ஆறுமுக சீதாராமன் இவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாடு Current Affairs. தமிழகத்தின் வேளாண் வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதமாக தமிழ்நாட்டுடைய வேளாண் வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு, உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய வேளாண் வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதிமூணு வரைக்கும், சாரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்று வரைக்கும் ஒன்று புள்ளி மூணு ஆறு சதவீதமாக தான் இருந்திருக்கு. அது இப்போ இந்த லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் சிக்ஸ் பர்சன்டேஜாக அதிகரிச்சிருக்கு வேளாண் வளர்ச்சி விகிதம் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேளாண் துறைக்குன்னு தனி பட்ஜெட் தாக்கல் செஞ்ச, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட் தாக்கல் செஞ்ச மாநிலம் எது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாடு தான். நெக்ஸ்ட் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சராசரியா நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு ஒரு லட்சம் மெட்ரிக் டன் ஆனது நெல்லானது கொள்முதல் செய்யப்படுது விவசாயிகள்டேந்து அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு டாபிக் அடுத்து நெக்ஸ்ட், இந்தியாவிலே முதன்முறையாக கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி எந்த மாநிலத்தில் இலவசமாக வளரிளம் பெண்களுக்கு செலுத்தப்பட உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாட்டில் தான் பதினான்கு வயதுக்கு உட்பட்ட வளரிளம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி அப்படிங்கிறது இலவசமாக செலுத்த போவதா சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த திட்டமானது தொடங்கப்பட இருக்கு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அதிகமாக அந்த மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் இதெல்லாம் தான் ஏற்படுது. ஸோ இதில் கருப்பை வாய் புற்றுநோய் வர்றதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, அதாவது பெண் குழந்தைகளுக்கு இலவசமாக இந்த கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி செலுத்தப்பட போவதாக அது விரைவில் தொடங்க போவதாக நம்ம தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த கருப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஹியூமன் பாப்புலோமா வைரஸ்னால ஏற்படுகிறது. இப்போ அந்த நோயை தடுக்கணுங்கிறதுக்காக பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பெண்களுக்கு வந்து இந்த தடுப்பூசி செலுத்த போறாங்க. நெக்ஸ்ட், இந்த கேன்சர் பாதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள், ஒரு நாலு மாவட்டம், ஈரோடு, திருப்பத்தூர், கன்னியாகுமரி, ராணிப்பேட்டை, இங்கே சோதனை அடிப்படையில புற்றுநோய் தடுப்பூசியானது செலுத்தப்படுவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த தமிழ்நாடு Current Affairs தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் வேளாண் விளைபொருட்களுக்கு எத்தனை மதிப்பு கூட்டு அலகுகள் அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது? ஆன்சர் நூறு. ஸோ இப்போ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மதிப்பு கூட்டு அலகுகள் அப்படிங்கிறத அமைக்க போறாங்க வேளாண் விளைபொருட்களுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை காலத்துல வந்து இந்த தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரியான வேளாண் பொருட்கள் அதிகமாக விளைச்சல் செய்கிறாங்க. அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கிறதுனால என்ன ஆகுது, அதோட விலை அப்படிங்கிறது குறையுது. அப்போ விவசாயிகள் அவங்க செஞ்ச அந்த வேலைக்கான அந்த பலன் அப்படிங்கிறது கிடைக்காம போயிடுது, அவங்களுக்கு கம்மியாக தான் வந்து கிடைக்குது நிதி அப்படிங்கிறது. ஸோ அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா இதனால வருவாய் இழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஸோ அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதிப்பு கூட்டு அலகுகள் அப்படிங்கிறது நூறு அலகுகள் இந்த நிதியாண்டுல அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் வந்து வருமான அளவுல பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அதிகமா விளைச்சல் நடக்கும்போது அதோட விலை குறைஞ்சிருது, அதை ஈடுகட்ட முடியல விவசாயிகள்னால. ஸோ அதனால அதை வந்து குறைக்கணும், அந்த வருவாய் இழப்பை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, நூறு மதிப்பு கூட்டு அலகுகள் அப்படிங்கிறத அமைக்க போவதா சொல்லியிருக்காங்க இந்த நிதியாண்டுல. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தக்காளி, மிளகாய், மா, சின்ன வெங்காயம் இந்த மாதிரியான விளைபொருட்களுக்கு நூறு விளை மதிப்பு கூட்டு அலகுகள் அமைக்க போறாங்க. இதை கவர்மெண்ட் அமைக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தனி நபர்களோ இல்லைன்னா நிறுவனங்களோ அமைக்கிறதுக்கு மானியம் கொடுப்பாங்க, கடன் உதவி, மானியம் உள்ளிட்டவை கொடுப்பாங்க. ஸோ அதன்படி வேளாண் பொருட்களுடைய மதிப்பு கூடுதல் மற்றும் பதப்படுத்துதல் தொழில் தொடங்கும் தொழில் முனைவோர்கள் நிறுவனங்களை ஊக்குவிப்பாங்க இதன் மூலமா அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மதிப்பு கூடுதல்னா என்ன, பதப்படுத்துதல் என்ன நமக்கு தெரியும். இப்போ பால் அப்படிங்கிறது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கெட்டு போயிடும். அதே நீங்க நெய்யா மாத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அதோட விலையும் அதிகமா இருக்கும், அதோட மதிப்பு அப்படிங்கிறதும் இன்க்ரீஸ் ஆகுது. இதுதான் மதிப்பு கூடுதல் சொல்றோம். ஒரு பொருளை இப்போ தக்காளின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தக்காளி நீங்க ராவா யூஸ் பண்றதுக்கும் ஜாமா ரொம்ப நாள் யூஸ் பண்ண முடியும். ராவா நீங்க ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வச்சுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே ஜாமா மாத்திட்டீங்க அப்படின்னா அதை விட அதிகமான நாட்களுக்கு வச்சுக்க முடியும், விலையும் அதிகமா இருக்கும். ஸோ இதை ஒரு பொருளை மதிப்பு கூடுதல், அதை தான் இதை சொல்றோம். அதே மாதிரி பதப்படுத்துதல், இப்போ சிப்ஸ், இப்போ உருளைக்கிழங்கு அப்படி இருக்குன்னா அதை சிப்ஸா போட்டாங்க அப்படின்னா அதுதான் பதப்படுத்துறது. பதப்படுத்தி இன்னொரு பொருளா, கருவாடு பதப்படுத்தினா இன்னொரு பொருளா கொண்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி பதப்படுத்துறது. வேளாண் பொருட்களை மதிப்பு கூடுதல் மற்றும் பதப்படுத்துதலுக்காக தொழில் தொடங்கக்கூடிய தொழில் முனைவோர் நிறுவனங்கள் வந்து ஊக்கப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா திட்ட மானியம் கொடுப்பாங்க. அதுல என்னன்னா இப்போ மொத்த செலவுல ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த பயனாளி வந்து பங்களிக்கணும் மொத்த செலவுல. ரிமைனிங் உள்ளதை வந்து வங்கி கடனாக பெற முடியும். வட்டி மானியம் கொடுக்குறாங்க. இப்போ பத்து கோடி வரைக்கும் மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீத முதலீட்டு மானியம் கொடுக்குறாங்க. பத்து கோடி ரூபாய் ஒரு திட்டம் இருக்குன்னா அதுல இருபத்தஞ்சு சதவீதத்தை அந்த நபர் செலுத்த தேவையில்லை, அரசே செலுத்திடுவாங்க. அதை தான் மானியம் சொல்லுவோம். முதலீட்டுல மானியம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த திட்டத்தை வந்து பெண்களோ ஆதி திராவிடர்களோ மேற்கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை விட கூடுதலா இதுல வந்து பத்து சதவீதம் கூடுதலாக அவங்களுக்கு முதலீட்டு மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அதிகபட்சமா ஒண்ணு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்கப்படும். நெக்ஸ்ட், வங்கி கடனுக்கான அஞ்சு சதவீத வட்டி மானியம் ஐந்து ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. வங்கிகள்ல வாங்குறாங்களே கடன், அதுல வட்டி போடுறாங்களே, இது வந்து முதலீட்டு மானியம். மொத்த முதலீட்டுல இத்தனை பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து முதலீட்டு மானியம் கொடுக்குறாங்க. வட்டியிலையுமே ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அஞ்சு வருஷத்துக்கு மானியம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மதிப்பு கூடுதல் மையம் அமைக்கக்கூடிய தொழில் அதிபர்களோ அதாவது தொழில் முனைவோர்களோ நிறுவனங்களுக்கோ இந்த மானியம். அடுத்து வேளாண் தொழில் முனைவோருக்கு முறையே பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் நாற்பது சதவீதம் சொல்லிட்டு ரெண்டு தவணைகள்ல வங்கி கணக்குல அவங்களுக்கு விடுவிக்கப்படும். மத்திய அரசுடைய குறு சிறு நிறுவனங்களுக்காக கடன் உத்தரவாத திட்டம், முத்ரா திட்டம் இருக்கு இல்லையா, முத்ரா திட்டத்தின் கீழ் அந்த கடனுக்கு ரெண்டு கோடி வரைக்கும் உத்தரவாதம் கொடுப்பாங்க. ரிமைனிங் உள்ளதுக்கு அவங்க ஒரு சொத்தை பிணையாக வச்சுதான் அந்த வங்கி கடனை பெற முடியும், அதுவும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த ஸ்கீமோட நோக்கம் என்ன, அந்த மதிப்பு கூடுதல் மையம் அமைப்பதற்கான நோக்கம், இந்த மானிய தொகை கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா வேளாண் பொருட்களை வந்து விலை வீழ்ச்சியிலிருந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா ஒரே டைம்ல அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணிடுறாங்க, அது வீணா தான் போகுது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, அதை மதிப்பு கூடுதல் பொருளா மாற்றும் போது அந்த வருவாய் இழப்பு அப்படிங்கிறது குறையும், அந்த வீழ்ச்சி விலை வீழ்ச்சி அப்படிங்கிறது பாதுகாக்கலாம். அதுக்காக இந்த திட்டத்துல முதல் ஐந்து ஆண்டுகளுக்கு அஞ்சு சதவீத வட்டி மானியத்தை வந்து மாநில அரசு கொடுக்குறாங்க. அஞ்சு சதவீத வட்டி மானியம் சொன்னோம் இல்லையா, அதை வந்து மாநில அரசு கொடுக்குறாங்க. மூணு சதவீத வட்டியை வந்து மத்திய அரசும் வழங்கும், மானியமா வழங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து டிஃபென்ஸ், புரோவெஸ்னிக் ஏவுகணையை கீழ்கண்ட எந்த நாடு வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது? Answer Russia. Russia தான் இப்போ புரோவெஸ்னிக் அப்படிங்கிற ஒரு மிசைலை வந்து வெற்றிகரமாக லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சரி, புரோவெஸ்னிக் ஏவுகணையை இப்போ யாரு டெஸ்ட் பண்ணியிருக்கா? ரஷ்யா டெஸ்ட் பண்ணியிருக்கு. ரஷ்யாவுடைய அதிபர் யாரு? விளாடிமிர் புதின் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ரஷ்யா வந்து உக்ரைனோட போரிட்டு இருக்காங்க, போர் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். இந்த நிலையில ரஷ்யா பாத்தீங்கன்னா புரோவெஸ்னிக் அப்படிங்கிற ஒரு ஏவுகணை, இந்த ஏவுகணை வந்து அணுசக்தி என்ஜின் பொருத்தப்பட்ட ஏவுகணை. இதுல உள்ள என்ஜின் அப்படிங்கிறது அணுசக்தினால இயங்கக்கூடியது. அணுசக்தி என்ஜின் பொருத்தப்பட்ட ஏவுகணை இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணை தான் புரோவெஸ்னிக் அப்படிங்கிறது. இது தொலைதூரம் செல்லக்கூடியது, கப்பல்லேருந்து இதை லான்ச் பண்ண முடியும். நெக்ஸ்ட், இது ப இந்த டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா பதினான்கு மணி நேரம் வரைக்கும், பதினஞ்சு மணி நேரம் வரைக்கும் இந்த டெஸ்ட்ல இந்த ஏவுகணை பறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பதினான்காயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு இது கடந்து சென்றிருக்கு அப்படின்னும் இந்த டெஸ்ட்ல அப்படி சொல்லியிருக்காங்க.
Next defence. இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை, கடற்படை ஒருங்கிணைந்து டேஷ் கூட்டு பயிற்சியை தொடங்க உள்ளது. ஆன்சர் திரிசூல் கூட்டு பயிற்சி. ஸோ நம்ம இந்திய ராணுவம், விமானப்படை, கடற்படை மூணுமே இணைஞ்சு இப்போ திரிசூல் அப்படிங்கிற பயிற்சியை வந்து கண்டக்ட் பண்றாங்க இந்த அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறதா. ஏன் இந்த வருஷம் ரொம்ப முக்கியத்துவமாக அது கருதப்படுது அப்படின்னா, இது பாகிஸ்தான் எல்லையில நடத்துறாங்க. குஜராத் ராஜஸ்தான் இடையே உள்ள பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இந்த திரிசூல் அப்படிங்கிற பயிற்சியை வந்து இந்திய ராணுவம், கடற்படை, விமானப்படை இணைஞ்சு நடத்துறாங்க. இது ரொம்ப முக்கியத்துவப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, குஜராத்துடைய கட்ச் பகுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவுக்கு சர்க்ரிக் செக்டார் பகுதி இருக்கு. அந்த சர்க்ரிக் செக்டார்ல கடல் எல்லை தொடர்பா ரெண்டு நாடுகளுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா நீண்ட காலமா பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ இந்த சர்க்ரிக் செக்டார்ல நீண்ட கால பிரச்சனை ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இந்த டைம்ல அங்கே ஒரு பயிற்சி, திரிசூல் பயிற்சியை வந்து நடத்துறாங்க இந்திய ராணுவம். பாகிஸ்தானுமே பார்த்தீங்கன்னா அந்த எல்லை பகுதிகளில் விமானம்லாம் பறக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கே உத்தரவிட்டுருக்காங்க. ஸோ இது ஒரு அதனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக அது கருதப்படுது. சரி, அக்டோபர் முப்பதுலேருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் திரிசூல் கூட்டு பயிற்சி நடக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய போர் அதாவது போர் பீரங்கிகள், அப்புறம் ஆளில்லா விமானங்கள், ஹெலிகாப்டர், இருபதாயிரம் ராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படையோடைய ரஃபேல் போர் விமானம், சுகோய் தேர்ட்டி எம்கே போர் விமானம் இதெல்லாம் பங்கேற்குது. ரீசன் நியூஸ், மைத்ரி கூட்டு ராணுவ பயிற்சி இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே மேற்கொள்ளப்படுகிறது. யுத் அபியாஸ் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான கூட்டு பயிற்சி. எக்ஸசைஸ் கொங்கன் அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி. அப்புறம் இந்தியாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே முதன்முறையாக இப்போ பயங்கரவாத எதிர்ப்பு பயிற்சி மனேசார், ஹரியானால குருகிராம்ல மனேசார்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததான் நேஷனல், நாட்டில் காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் கர்நாடகா. ஸோ கர்நாடகா தான் நாட்டிலே பார்த்தீங்கன்னா காஃபி உற்பத்தியில எழுபது சதவீத பங்களிப்போட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக தான் தமிழ்நாடு, கேரளாலாம் வருது. சரியா? ஸோ கர்நாடகா வந்து first place, Kerala second place, third பிளேஸ்ல தான் நம்ம தமிழ்நாடு இருக்கு. காஃபி உற்பத்தியில எழுபது சதவீத பங்களிப்போட கர்நாடகா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுடைய ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் மாத காலகட்டத்தில் காஃபி ஏற்றுமதி வந்து பன்னிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒவ்வொரு மாசமுமே கடைசி ஞாயிற்றுக்கிழமையில மனதின் குரல், மன் கி பாத் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, ஹிந்தியில அது நேம் வந்து மன் கி பாத், தமிழ்ல வந்து மனதின் குரல் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அந்த நிகழ்ச்சியில இப்போ உரையாற்றிருக்காங்க, அதுலதான் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்து வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பதாவது ஆண்டு செலிப்ரேஷன் ஆனது இப்போ நவம்பர்ல ஸ்டார்ட் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. வந்தே பாரதம் அப்படிங்கிற பாடலை எழுதியவர் யார், பாடியவர் யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்த பாடல் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இதை ரவீந்திரநாத் தாகூர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாடியிருப்பாங்க.
சரியா? இந்த பாடல் இப்போ இயற்றப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவை கொண்டாடும் வகையில இப்போ நவம்பர்ல வந்து விழாவானது தொடங்குது, நவம்பர் ஏழாம் தேதி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க பிரதமர் மோடி. அடுத்து சர்தார் வல்லபாய் படேல், நம்ம நாடு பல்வேறு மாகாணங்களாக இருந்துச்சு, அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இப்போ ஒரு இந்தியாங்கிற ஒரு மேப் உருவானதுக்கு முக்கிய காரணமான இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் படேலுடைய நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் இப்போ அக்டோபர் தேர்ட்டி ஒன் செலிப்ரேட் பண்ண போறோம். அந்த அக்டோபர் தேர்ட்டி ஒன் கூட நம்ம நாட்டுல ஒற்றுமை தினமாகவும் செலிப்ரேட் பண்றோம். நெக்ஸ்ட் காஷ்மீர் சமஸ்தானம் இந்தியாவோட இணைக்கக்கூடிய ஒப்பந்தம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி கையொப்பமாயிருக்கும். ஸோ இந்த இப்போ இந்த அக்டோபர் இருபத்தி ஆறு முடிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ அதனால அதை நினைவு கூர்ந்திருக்காங்க. காஷ்மீருடைய மகாராஜாவா இருந்தவர் யாருன்னா ஹரிசிங். ஓ அவர் தான் ஒப்பந்தம் பண்ணியிருப்பாரு இந்தியாவோட காஷ்மீரை இணைக்கும் வகையில. அடுத்து ஜம்மு காஷ்மீரோட ஆளுநர் கவிந்தர் குப்தா. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வர நவம்பர் பதினஞ்சு வந்து பழங்குடியின தலைவர் பிர்சா முண்டாவுடைய பிறந்த நாள் செலிப்ரேட் பண்றோம். அவருடைய பிறந்த நாள் நம்ம பழங்குடியினர் கௌரவ தினமாகவும் செலிப்ரேட் பண்றோம், அல்லது பெருமை தினம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஸ்கீம் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம்ங்கிறது தொடங்கியிருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான காப்பீடுகளை வழங்கணும், மருத்துவ காப்பீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஸோ திடீர்னு மருத்துவ செலவு வருது, அதை வந்து ஏழைகளால் அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு வழங்கும் வகையில் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் தொடங்கப்பட்டது. இதுதான் உலகின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீட்டு திட்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் வந்து சுகாதார குடும்ப நல மற்றும் சுகாதார அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்கீம்ல பத்து கோடி குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து எழுபது வயது எழுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு போன வருஷம் தான் இந்த ஸ்கீமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மந்த் இருபத்தி ஒன்பதாம் தேதி எழுபது வயது அதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு இந்த ஸ்கீமானது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதான் உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீடு திட்டம். அடுத்து மெடிக்கல் காலேஜஸோட எண்ணிக்கைங்கிறது இப்போ அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல முந்நூற்றி எண்பத்தி ஏழாம் இருந்தது, இப்போ எட்நூறுக்கும் அதிகமாக மெடிக்கல் காலேஜஸோட எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. எம்பிபிஎஸ் சீட்ஸோட எண்ணிக்கை ஐம்பதாயிரமா இருந்தது, இப்போ ஒன்று புள்ளி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமாக அதிகரிச்சிருக்கு. அடுத்து எய்ம்ஸ் மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு எய்ம்ஸ் புதிய மருத்துவமனைகள் அமைக்கிறதுக்கு மத்திய அரசு முடிவு பண்ணியிருப்பாங்க. அதுல பனிரெண்டு கட்டி முடிச்சு இப்போ திறந்திருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்போர்ட்ஸ்ல அபினேஷ் மோகன்தாஸ், கார்த்திகா ரமேஷ் ஆகியோர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் கபடி. ஸோ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி விளையாட்டு வீரர் அபினேஷ் மோகன்தாஸ், கபடி விளையாட்டு வீராங்கனை கார்த்திகா ரமேஷ். இப்போ எதுக்காக இவங்க ரெண்டு பேர் பத்தி பார்க்கணும் அப்படின்னா, ரீசெண்டாக பஹ்ரைனில் நடைபெற்ற ஆசிய யூத் விளையாட்டு போட்டிகளில் கபடியில் பார்த்தீங்கன்னா இந்திய ஆடவர் அணியும் மகளிர் அணியும் சாம்பியனாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்போம். அதில் ஆடவர் அணியில தமிழ்நாட்டிலேருந்து இடம்பெற்றவர் தான் இந்த அபினேஷ் மோகன் தாஸ். மகளிர் அணியில தமிழ்நாட்டிலேருந்து இடம்பெற்றவங்க தான் கார்த்திகா ரமேஷ். இதுல சாம்பியன் ஆகிறதுக்கு, இந்திய அணி சாம்பியன் ஆகிறதுக்கு இவங்க ரெண்டு பேருமே முக்கிய பங்காற்றிருக்காங்க. ஸோ அதை பாராட்டும் வகையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே தலா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கத்தொகையை வந்து வழங்கியிருக்காங்க, ஊக்கத்தொகையை. சரி, அந்த போட்டி பஹ்ரைன்ல ரிப்பா நகர்ல நடைபெற்றது அக்டோபர் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும். அதுல முதன்முறையாக கபடி அப்படிங்கிறது ஸ்போர்ட்ஸ் வந்து ஸ்டேட் சேர்த்திருப்பாங்க. அதுல மகளிர் அணிலையும் சரி ஆடவர் அணிலையுமே சரி இந்தியா தான் வின் பண்ணிருக்கு. அதுலதான் அபினேஷ் மோகன்தாஸ் திருவாரூரை சேர்ந்தவர் இடம்பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம சென்னை கண்ணகி நகர் சேர்ந்த கார்த்திகா ரமேஷும் இடம்பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ ஊக்கத்தொகை கொடுத்திருக்காங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் தான். பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில் பளுதூக்குதலில் உலக சாதனையுடன் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் பிரீத்திஸ்மிதா போய். பிரீத்திஸ்மிதா போய் பார்த்தீங்கன்னா இப்போ பஹ்ரைனில் நடைபெறக்கூடிய ஆசிய யூத் விளையாட்டு போட்டியில வெயிட் லிஃப்டிங்ல, அதாவது பளுதூக்குதல்ல பார்த்தீங்கன்னா உலக சாதனையோட தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் அந்த பிரீத்திஸ்மிதா போய் அப்படிங்கிறவங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நாற்பத்தி நான்கு கிலோ எடை பிரிவில் ஸ்நாச் பிரிவில் வந்து அறுபத்தி ஆறு கிலோ தூக்கி வெள்ளி பதக்கமும், கிளீன் அண்ட் ஜர்க் பிரிவில் தொண்ணூற்றி ரெண்டு கிலோ எடை தூக்கி உலக யூத் சாதனையும் படைச்சி மொத்தமாக ரெண்டையுமே இன்க்ளூட் பண்ணுவாங்க. ஸ்நாச் கிளீன் அண்ட் ஜர்க் பிரிவில் எவ்வளோ எடை தூக்கியிருக்காங்கன்னு சொல்லி இன்க்ளூட் பண்ணும்போது மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோ தூக்கி தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க இந்த பிரீத்தி ஸ்மிதா போய் என்பவங்க. அதுக்கடுத்து இதே போட்டியில தற்காப்பு கலையான முவே பிரிவுல பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அல்போன்சா சிரியா ஜிரியா வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஸ்போர்ட்ஸ் தான். பதினேழு மற்றும் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சாய்னா மணிமுத்து டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்க பதக்கம். ஸோ இப்போ சீனால செங்டு அப்படிங்கிற நகரத்துல தான் இந்த பதினேழு மற்றும் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. அதுல இந்திய வீராங்கனை சாய்னா மணிமுத்து வந்து கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த சாய்னா மணிமுத்து வந்து எந்த கேட்டகரி அப்படின்னா U fifteen U fifteen U seventeen ரெண்டுமே நடந்திருக்கு. அதுல யூ ஃபிஃப்டீன்ல வந்து சாய்னா மணிமுத்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ இந்த பிரிவுல சாம்பியனான நான்காவது இந்தியர் வந்து சாய்னா மணிமுத்து. அதுக்கடுத்து பதினேழு வயதுக்குட்பட்ட மகளிர் பிரிவுல தீக்ஷா வந்து சாம்பியனா இருக்காங்க. இதுல சாம்பியனான முதல் இந்தியர் வந்து தீக்ஷா. அடுத்து ஜப்பான்ல டோரோபான் பசிபிக் ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டி நடைபெற்றது. அதுல சுவிட்சர்லாந்து நாட்டை சேர்ந்த பெலிண்டா பென்சிச் வந்து பென்சிச் வந்து சாம்பியனா இருக்காங்க.
அடுத்ததா ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ கவனிங்க, இப்போ இந்திய கடல்சார் வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற ஒரு மாநாடு மும்பையில் வந்து நடக்க போகுது. வங்கக்கடலில் இப்போ மோந்தா புயல் அப்படிங்கிறது உருவாகி அது வலுப்பெற்று வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஆந்திர மாநிலத்துல காக்கிநாடா பக்கத்துல கரையை கடக்கும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அக்டோபர் பதினஞ்சுல வந்து தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்கள் சட்டத்திருத்த மசோதா வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அதை இப்போ திரும்ப பெற்று அது மறு ஆய்வு செய்ய போவதாக தெரிவிச்சிருக்காங்க. லத்தீன் அமெரிக்காலேருந்து போதைப் பொருட்கள் வந்து அமெரிக்காவுக்கு கடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கும்பல்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கிறாரு. அதோட ஒரு பகுதியாக இப்போ யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஆர் ஃபோர்டு அப்படிங்கிற ஒரு விமானம் தாங்கி கப்பலை பார்த்தீங்கன்னா கரீபியன் கடல் பகுதிக்கு அனுப்பப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சீன தலைநகர் பெய்ஜிங்ல இந்தியாவுடைய தூதரகம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து ரவீந்திரநாத் தாகூருடைய மார்பளவு சிலையானது திறக்கப்பட்டிருக்கு. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் லாஸ்டா பார்த்துடலாம். நெக்ஸ்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அக்டோபர் நவம்பர் ஃபிஃப்த் ஐந்தாம் தேதி வந்து whole test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்காக. ஸோ நெக்ஸ்ட் இதுக்கான ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். ஓல்டு ஸ்டூடெண்டாக இருக்கீங்க அப்படின்னா எயிட் டபுள் நைன் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து current affairs Subscription ஸ்டார்ட் ஆகுது. அதில் இந்த வருஷம் நவம்பர் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் அக்டோபர் தேர்ட்டி ஒன் வரைக்கும் daily current affairs P D F, monthly P D F, weekly test, monthly test கொடுப்போம். ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் பே பண்ணுறதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க ஃபீஸ் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். இப்போது இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஆசியான் நாடுகள் கூட்டமைப்பின் நாற்பத்தி ஏழாவது மாநாடு எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மலேசியா. நூத்தி ஏழு நாட்கள் எனும் புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் கமலா ஹாரிஸ். தமிழகத்தின் வேளாண் வளர்ச்சி விகிதம் எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதம். இந்தியாவிலேயே முதன்முறையாக கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி எந்த மாநிலத்தில் இலவசமாக வளரிளம் பெண்களுக்கு செலுத்தப்பட உள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் வேளாண் விளைபொருட்களுக்கு எத்தனை மதிப்பு கூட்டு அலகுகள் அமைக்க அரசு முடிவு செய்துள்ளது? ஆன்சர் நூறு. புரோவெஸ்னிக் புரோவெஸ்னிக் ஏவுகணையை கீழ்கண்ட எந்த நாடு வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது? ஆன்சர் ரஷ்யா. இந்திய ராணுவம், இந்திய விமானப்படை மற்றும் கடற்படை ஒருங்கிணைந்து டேஷ் கூட்டு பயிற்சியை தொடங்க உள்ளது. ஆன்சர் திரிசூல் கூட்டு பயிற்சி. நாட்டில் காஃபி உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? ஆன்சர் கர்நாடகா.
ஆயுஷ்மான் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. அபினேஷ் மோகன்தாஸ், கார்த்திகா ரமேஷ் ஆகியோர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையோர்? ஆன்சர் கபடி. பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய யூத் விளையாட்டுப் போட்டியில் பளுதூக்குதலில் உலக சாதனையுடன் தங்கம் வென்ற இந்தியர் யார்? ஆன்சர் பிரீத்தி ஸ்மிதா போய். பதினேழு மற்றும் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சாய்னா மணிமுத்து டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.